அரசியல் இயக்கம் தொடங்கி பல ஆண்டுகள் நீர்த்து போகாமல் கொண்டு வருவது எளிதானது அல்ல என கூறியுள்ள திருமாவளவன், தனது பள்ளி பருவத்தில் ஆசிரியர் நடத்திய மாதிரி சட்டப்பேரவையில் தான் முதலமைச்சராக இருந்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இப்போ இந்த 35 ஆண்டு கால பொது வாழ்க்கையிலே 25 ஆண்டு காலம் தேர்தல் அரசியலிலே எவ்வளவு அவமானங்களையும் அவமதிப்புகளையும் காயங்களையும் வலிகளையும் சகித்து கொண்டு தாக்கு பிடித்து இயக்கம் சிதறி போகாமல் நீர்த்து போகாமல் வழிநடத்தி ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் இதற்கு பின்னால் இருக்கிற இந்த வரலாறு என்பது அவ்வளவு இலகுவானதல்ல. ஒரு முறை எங்கள் தமிழாசிரியர் ராமலிங்கம் ஐயா எல்லா மாணவர்களுக்கும் பேப்பர் கொடுத்துட்டார். என் கையில் பேப்பர் கொடுக்கல. ஐயா என் பேப்பர் எங்கன்னு நான் எழுச்சி கேட்டேன். உட்காருப்பா அப்படின்னு உட்கார சொல்லிட்டு என் பேப்பர் எடுத்து எல்லாத்தையும் இப்படி காட்டினார். இந்த பையன் எப்படி எழுதியிருக்கிறான் பாருங்க, எவ்வளவு அழகாக எழுதியிருக்கான் பாரு, முத்து முத்தா முத்து முத்தா எழுதியிருக்கிறான் பாரு, இப்படி எழுதணும், இது எவ்வளோ பெரிய ஊக்கம். அப்புறம் ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க திடீர்னு. அதெல்லாம் இப்போ நான் பார்க்குறோம், மாதிரி சட்டமன்றம் அப்போ அவர் சொல்லலை. இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி, என்ன நிகழ்ச்சி? முதலமைச்சர், சபாநாயகர், அமைச்சர்கள் எல்லாம் சட்டசபை கூடுற மாதிரி ஒரு நிகழ்ச்சி. அன்னைக்கு போன உடனே எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸ், பெரிய ஆச்சரியம் என்னென்னா, நான் தான் முதலமைச்சர். இது எப்போ நடந்தது? நான் 7வது படிக்கும்போது 8வது படிக்கும்போது.